ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வாட்டர்மெலன் பயன்படுத்தி 4 விதமான ஜூஸ் செஞ்சுருக்கோம். அதாவது சாய் சீட் பேஸ் பண்ணி, அப்புறம் ஐஸ்கிரீம் ஜூஸு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் பிளைன் watermelon ஜூஸு. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வந்து இந்த வெயிலுக்கு இதமாக வந்து குளிர்பானம் என்ன நிறைய நிறைய பேர் குடிக்கிறாங்க. அதுக்கு பதிலாக நம்ம இயற்கையாக விளையிற தர்பூசணியை வச்சு எப்படி நம்ம ஜூஸ் வந்து செய்யலான்னு பார்க்க போகிறோம். சப்ஜா சீட்ஸ் வச்சு ஒரு ஜூஸு வாட்டர்மெலன்லேயே, அதுக்கப்புறம் லெமன் போட்டு கொஞ்சம், இன்னொன்று வந்து ஐஸ்கிரீம் வச்சு ஜூஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைனாக ஒரு ஜூஸ் பண்ண போகிறோம், watermelon ஜூஸ். ஸோ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். லெமன் வச்சுருக்கேன். லெமன் போட்டு நம்ம வந்து watermelon ஜூஸு செய்ய போகிறோம். புதினா வந்து டெக்கரேஷனுக்காக மேலே வைக்கிறதுக்காக கொஞ்சமாக ஐஸ் க்யூப்ஸ் வச்சுருக்கோம். இது வந்து குளிர்ச்சியாக இருக்கிறதுக்காக மேலே போடலாம்னு சொல்லிட்டு. இது தவிர வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் ஐஸ்கிரீம் போட்டு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கேன். சரி, ஓகே, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு watermelon ஜூஸ் செய்ய சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியாச்சு. அதில் வேணும்னா சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா அப்படியே கூட குடிக்கலாம். நான் கொஞ்சமாக சர்க்கரை ஆட் பண்ணி ப்ளைன் watermelon ஜூஸ்க்கு சர்க்கரையும் மீதி இதுக்கெலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் வச்சுருக்கேன். ஒரு 10 மினிட்ஸ் முன்னாடி ஊற வச்சா போதும். என்ன தெரியும், ஒரு 10 மினிட்ஸ்க்கு முன்னாடி ஊற வச்சா போதும். ஸோ இந்த மாதிரி ஊறி வந்திருக்கு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம லெமன் ஜூஸு செஞ்சுக்கலாம். லெமன்னு. ஸோ லெமனுக்கு வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. நம்ம ஜூஸ் செஞ்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிருக்கோம். ஸோ லெமனுக்கு ஒரு டிசைனுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா கொஞ்சமாக சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். டீஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நல்லா போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இது லெமன் watermelon மிக்ஸ் பண்ணுறதுனால நம்ம கொஞ்சம் ஒரு அரை இது லெமன் விட்டுக்கலாம். ஓகே, இது விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஒரு 3 க்யூப் ஐஸ் க்யூப் போட்டுடலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது. இன்னொன்று சப்ஜா சாய் சீட்ஸ் போட போகிறோம். இதில் வந்து ஏற்கனவே வச்சுருக்க இந்த சாய் சீட்ஸ் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. இதுலேயும் வந்து 2 ஐஸ் க்யூப் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து 2 ஐஸ் க்யூப் போட்டாச்சு. ஸோ நான் வந்து லிச்சி ஃப்ரூட்னுடைய ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம்.
நம்ம வந்து ஒரு வழியாக சூப்பராக 4 விதமான ஜூஸ் செஞ்சிட்டோம். சரி, அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம் போட்டு சூப்பராக செஞ்சுருக்கோம். பார்க்கறதுக்கு ரோஸ் மில்க் மாதிரி இருக்குது. சாரி, ரோஸ் மில்காக இது என்னன்னு சொல்கிறது தெரில, பட்டர் ஸ்காட்ச் மாதிரி இருக்குது. ஸோ மேலே ஐஸ்கிரீம் இருக்குது. அது டிசைனுக்காக நம்ம புதினா இலைகள் வச்சுருக்கோம். இது வந்து சப்ஜா சைஸ் சீட்ஸ் போட்டு நம்ம வந்து வச்சுருக்கோம் மிக்ஸ் பண்ணி வாட்டர்மெலன் கூட. இது வந்து லெமன் போட்டு டிசைனுக்காக இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஆனால் லெமன் உள்ளே கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ப்ளைன் வந்து வாட்டர்மெலன் ஜூஸே தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது ஒவ்வொன்றுத்தையும் குடிச்சு பார்த்துட்டு நான் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
ஸோ நம்ம ஒரு வழியாக எல்லா ஜூஸும் சூப்பராக செஞ்சுட்டோங்க. சப்ஜா சாய் சீட்ஸினுடைய ஜூஸு மேலே வந்து நல்லா மிதக்கிட்டே இருக்குது. கீழே வந்து லைட்டாக ஒரு சில இது இருக்குது. நம்ம குடிச்சு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. சர்க்கரை வேணும்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃப்ரூட்டில் இருக்கிற தெத்திப்பே போதும்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். நல்லா இருக்கு. ஆனால் இப்போ வந்து நம்ம லெமன் வச்சு செஞ்சோம் இல்லைங்களா, லெமன் லைட்டாக லெமன் சாறு இதில் விட்டுருக்கோம். ஸோ அதை குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வேறு லெவலுங்க. ஆனால் லெமன் சாறு இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு குளிர்ச்சி தரும். ஸோ அதனால் வந்து அந்த ஐஸ் கியூப்லாம் சேர்ந்து சூப்பராக குளிர்ச்சியாக சூப்பராக இருக்குது. இது வந்து பிளைன் watermelon juice தான் இது. ஸோ இதை குடிச்சு பார்க்கலாம். இது வாட்டர்மெலன் சாப்பிட்ட சொல்ல என்ன டேஸ்ட் வருமோ அதே மாதிரி தான் இருக்குது, நல்லாயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரோஸ் மில்க் மாதிரி இருக்குது பாருங்க. இது வந்து நம்ம கொஞ்சம் ஐஸ்கிரீமும், அதாவது லிச்சி ஐஸ்கிரீமு, அந்த ஃப்ரூட்னுடைய ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் வந்து ஐஸ்கிரீமாக வாங்கி இதில் நம்ம மிக்ஸ் பண்ண வாட்டர் மெலன்னா கூட டிசைனுக்காக நான் புதினா இலைகள் வச்சுருக்கேன். குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. இது ஒன்றும் பட்டர் ஸ்காட்ச் மாதிரி இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங்.